டீ டம்ளரும் ஐஸ் கட்டியாக போதும். ஒரு நிமிடத்தில் 100 உளுந்த வடை கூட நீங்கள் செய்யலாம். இந்த சீக்ரெட்டை மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணி செஞ்சீங்கன்னா எல்லாராலையும் நல்ல மொறு மொறுப்பாக, நல்ல பஞ்சு பஞ்சாக, நல்ல சாஃப்டான, நல்ல கிறிஸ்பியான உளுந்த வடை கண்டிப்பாக செய்யலாங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இதை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ வடை பண்ணுறதுக்காக நம்ம வந்து உளுந்தம்பருப்பை ஒரு பவுலில் வந்து ஊற வச்சுக்கலாம். 250 கிராம் அளவுக்கு வந்து உளுந்தம்பருப்பு எடுத்திருக்கேன். உங்களுக்கு வந்து எந்த அளவுக்கு எடுக்கணுமோ அதுக்கேற்ற மாதிரி எடுத்துக்கோங்க. இப்போ உளுந்தம்பருப்பை நல்லா 3 முறை நல்லா தேய்ச்சி தேய்ச்சி நல்லா கழுவிடுங்க. கழுவிட்டு இதை வந்து 2 மணி நேரத்துக்கு ஊற வச்சுக்கலாம். 2 மணி நேரம் ஊறிச்சுன்னா நல்லா உளுந்தம்பருப்பு இந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக இருக்கும். இப்போது 2 மணி நேரம் கழித்து நம்ம வந்து இதை மிக்சி ஜாரில் வந்து சேர்த்துக்கலாம். மிக்சி ஜாரில் வந்து சேர்த்துட்டு இதில் வந்து தண்ணி சேர்க்க வேண்டாம். தண்ணி சேர்க்காம நம்ம வந்து ஐஸ் கட்டி சேர்க்க போகிறோம். நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா மிக்சியில் வந்து அரைக்கிறதுனால மாவு வந்து நல்லா பொங்கலை, அதுக்கப்புறம் வந்து கிறிஸ்பியாக இல்லை, ஷேப் வரல அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து ஃபீல் பண்ணுவீங்க. அந்த மாதிரி எந்த ஒரு மிஸ்டேக்குமே இல்லாமல் இன்றைக்கி சூப்பரான உளுந்த வடை ரெடி பண்ணிடலாம். இப்போது நம்ம வந்து தண்ணி சேர்க்காம ஐஸ் கட்டி வந்து சேர்த்தாச்சுங்க. சேர்த்துட்டு இதை வந்து நல்லா பல்ஸ் விட்டு நல்லா நைஸான மாவை வந்து இந்த மாதிரி நல்லா பொங்க பொங்க நல்லா அரைச்சி எடுத்துக்கலாங்க. ஐஸ் கட்டி சேர்க்கறதுனால நம்ம வந்து கஷ்டப்பட்டு நம்ம வந்து அரைக்கணும்னு இல்லை. அரைக்கும் போதே நல்லா பொங்கி மாவு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பக்குவத்துக்கு வரும். ஒரு தண்ணி விட்டு பார்த்திங்கன்னா மாவு வந்து இந்த மாதிரி நல்லா மிதக்கணும். உளுந்து மாவு இந்த மாதிரி தண்ணியில் மிதக்கும் போது பார்த்திங்கன்னா கரெக்டான ஒரு கன்சிஸ்டன்சியில் மாவு நமக்கு நல்லா அரைஞ்சு பக்குவமாக ரெடி ஆயிடுச்சுங்க. இதை வந்து வேற ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாங்க. இது போல் நல்ல ஒரு அகலமான பாத்திரத்துக்கு நல்லா மாற்றிட்டு இதில் வந்து மசாலா பொருளெல்லாம் வந்து சேர்த்துக்கலாம். நீங்கள் எப்போவுமே நீங்கள் வந்து உளுந்த வடை செய்கிற மாதிரி தான் 1 டீஸ்பூன் அளவுக்கு வந்து ஜீரகம், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சமாக வந்து மிளகு சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் காரத்துக்கு ஏற்ற மாதிரி பச்சை மிளகாய், 2 பச்சை மிளகாயை பொடியாக நறுக்கிட்டு சேர்த்துக்கலாம். ஒரே ஒரு வெங்காயத்தை நல்லா பொடிசாக நறுக்கிட்டு சேர்த்துருக்கேன். இது கூடவே மல்லித்தலை கருவேப்பிலையை நல்லா பொடியாக கட் பண்ணிட்டு சேர்த்துக்கலாம். 1/2 டீஸ்பூன் போல் உப்பு சேர்த்துக்கலாங்க. இது கூடவே 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து அரிசி மாவு சேர்த்துக்கலாம். வடை நல்ல மொறு மொறுப்பாக இருக்கணும்னா கடைசியாக 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து அரிசி மாவு சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சு விடுங்க. உளுந்து மாவு பார்த்திங்கன்னா நல்லா அடித்து அடித்து விட்டு 2 நிமிஷம் போல் இதை இந்த மாதிரி நல்லா பீட் பண்ணி விடுங்க. கையில் வச்சே நல்லா கும்மு கும்முன்னு அடித்து விடுங்க. அப்போ தான் நம்மளுடைய உளுந்தை வடை நல்லா பந்து பந்தாக இருக்குங்க, நல்லா கிறிஸ்பியாகவும் இருக்கும். கடைசியாக நம்ம வந்து அரிசி மாவு சேர்க்கறதுனால நல்ல மொறுமொறுப்பாகவும் இருக்குங்க. இப்போது நம்மளுடைய உளுந்த மாவு பார்த்திங்கன்னா நல்லா ரெடி ஆகிக்கிட்டு இருக்கு. இந்த உளுந்த வடை செய்கிறதுக்காக நம்ம வந்து நிறைய பேருக்கு பார்த்திங்கன்னா ஷேப்பே வராதுன்னு சொல்லிட்டு நிறைய பேர் ஃபீல் பண்ணுவீங்க. மிக்சியில் அரைச்ச மாவு கண்டிப்பாக ஷேப்பே வராதுங்க உளுந்த வடை பக்குவத்துக்கு. அதுக்காக நம்ம வந்து சின்னதாக ஒரு டெக்னிக் பண்ணலாம். இந்த மாதிரி எண்ணெய் பாக்கெட் கவரு, இல்லைனா வாழை இலை, இல்லைனா பால் பாக்கெட் கவரு, உங்ககிட்ட என்ன இருக்கோ அதை வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நான் பார்த்தீங்கன்னா எண்ணெய் பாக்கெட் கவரை வந்து இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஒரு டம்ளரில் வந்து நல்லா சேர்த்துட்டு இதை வந்து நல்லா டைட்டாக ஒரு நூல் வச்சு டைட் பண்ணிடுங்க. இல்லைனா லப்பர் பேண்டு இந்த மாதிரி கூட நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். நல்லா டைட்டாக இருக்கணும். இந்த மாதிரி நல்லா டைட்டாக நீங்கள் வந்து ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டு நம்ம கொஞ்சமாக வந்து தண்ணியை தெளித்து விட்ருங்க. எண்ணெய் தடவை வேண்டாம். தண்ணியை தெளித்து விட்டு இந்த மாதிரி அள்ளி இப்படி நடுவில் வந்து லைட்டாக இந்த மாதிரி ஒரு ஹோல் போட்டுக்கோங்க. நம்ம வந்து கையில் அள்ளி நம்ம போட முடியாது. இந்த மாதிரி ஹோல் போட்டுட்டு நல்லா சூடான எண்ணெயில் அப்படியே போட்டுருங்க. அவ்வளோதாங்க, சூப்பரான உளுந்த வடை. நம்ம மிக்சியில் அரைச்ச மாவை கையில் வந்து இந்த மாதிரி பக்குவத்துக்கு தட்டி போடவே முடியாதுங்க. கிரைண்டரில் அரைச்ச மாவை தான் நம்ம வந்து தட்டி போட முடியும். நிறைய பேருக்கு பார்த்திங்கன்னா உளுந்த வடை வந்து பக்குவமாக அள்ளி போட தெரியாது. எனக்குமே வந்து உளுந்த வடை வந்து கையில் வந்து அள்ளி போட தெரியாதுங்க. அதனால் நான் எப்போவுமே இந்த டெக்னிக்கை தான் நான் வந்து ஃபாலோ பண்ணுவேன். சரி, அதை நம்ம மட்டுமே வச்சுக்கிட்டாக்க எப்படி மற்றவங்களுக்கும் சொல்லிக் கொடுப்போம்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நிறைய பேருக்கு உளுந்த வடை ரொம்ப ரொம்ப பிடிக்கும். உளுந்த வடையில் நிறைய சத்துக்கள் இருக்குது. இப்போது நம்மளுடைய உளுந்த வடை பார்த்திங்கன்னா ரெண்டு சைடுமே நல்லா வெந்துருச்சு. நல்லா திருப்பி திருப்பி விட்டு வேக விட்டிங்கன்னா, சிம்மில் வச்சே வேக விட்டிங்கன்னா நல்லா சூப்பராக நல்லா கும்மு கும்முன்னு உளுந்த வடை ரெடி ஆயிருங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். பாருங்கள், கரெக்டான கடையில் வாங்கி சாப்பிட்ற ஷேப்லேயே இருக்குது உளுந்த வடை. இதே மாதிரி ரெடி பண்ணி வச்ச மாவு எல்லாத்தையுமே போட்டு நம்ம வந்து சுட்டு எடுத்துடலாம். அவ்வளோதாங்க. ரொம்ப ரொம்ப சிம்பிளான மெத்தடுங்க. இந்த மாதிரி பக்குவத்தில் நீங்கள் வந்து உளுந்த வடை செஞ்சிங்கன்னா எத்தனை வடை சாப்பிட்டாலும் உங்களுக்கு தெகட்டாது, எண்ணெய் குடிக்காது. அதே சமயத்தில் நம்ம வந்து கடைசியாக நம்ம வந்து அரிசி மாவு சேர்க்குறோம்ல, அதனால மேலே பார்த்திங்கன்னா நல்ல மொறு மொறுப்பாகவே இருக்கும். சாயங்காலம் வச்சு சாப்பிட்டாலும் அந்த மொறு மொறுப்பு கொஞ்சம் கூட குறையாதுங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். எப்போவுமே நீங்கள் வந்து உளுந்த வடை சாப்பிடணும்னா மிக்சியில் மாவு அரைக்கிறதுனா இந்த மாதிரி தண்ணி சேர்க்காம ஐஸ் கட்டியை மட்டும் சேர்த்து மாவு அரைச்சி நீங்கள் சுட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். பாருங்கள், நம்மளுடைய உளுந்த வடை பாருங்கள் நல்லா எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு சொல்லிட்டு இதுக்கு அருமையான தேங்காய் சட்னி ரெடி பண்ணியிருக்கேங்க. இந்த மெத்தடில் உளுந்த வடை செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனல் ஹோம் டூர் குக்கிங்க்கு உங்களுடைய ஆதரவு கொடுங்க.